V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபி வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு இன்ஸ்பெக்டர் அன்பு பிரகாஷ் அவர் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா பணம் லஞ்சமாக வாங்கும்போது கையும் களவுமாக பிடிபட்டு இப்போ ரிமாண்டில் இருக்கிறாரு. அது குறித்து பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ தேர்வு ரிசல்ட் வெளியிடலை, அதை தயவுசெய்து வெளியிடுங்க, நீதிமன்றத்துக்கு போயிடாதீங்க, விரைவாக வெளியிடுங்கள் அப்படின்னு பல தரப்புலையும் அழுத்தம் நம்ம உட்பட பல பதிவுகள் போட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இப்போ நேற்றைக்கு அந்த ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்கப்பா. அது வந்து எனிஹவ் வந்து அதில் பல்வேறு தரப்பினர் அதிருப்தி தெரிவித்தாலும் அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதற்க நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரம் பார்த்தோம்னா அந்த அந்த ரிசல்ட் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை அப்படின்னாங்க. அதில் என்னென்னா அந்த ward quota, sports quota, P S T M quota யாருன்றதை தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியலை, எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இதற்கு முன்னாடி இருந்த ரிசல்ட்டில் தன்னுடைய பெயர் இருந்ததாகவும் இப்போ விடுபட்டதாகவும் சில பேர் என்கிட்ட தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்து நான் முன்கூட்டியே சொன்னது மாதிரி அது வெற்றி பெற்றவர்கள் அவர்கள் தனியாக போவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டதாக எவர் ஒருவர் கருதுகிறாரோ அவருக்கு நீதிமன்றம் செல்வதற்கான உரிமை உள்ளது. அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதனால் அந்த அடிப்படையில் அது பின்னாடி பார்ப்போம். அது குறித்து உங்களது குறைபாடு என்ன, அந்த ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய குறைபாடு என்ன, அதை எப்படி சரி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதாவது இந்த இன்ஸ்பெக்டர் இவர் அன்பு பிரகாஷ், நேட்டிவ் ஆஃப் தேனி, இப்போ கன்னியாகுமரி நேசமணி நகர் காவல் நிலையம். நேசமணி நகர் கன்னியாகுமரியினுடைய முக்கியமான சப்டிவிஷன், நாகர்கோவில் சப்டிவிஷனுடைய ஒரு முக்கியமான காவல் நிலையம். அதில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர். Ninety nine direct S I batch, ninety nine S I batch அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த யதார்த்தமாக அந்த ரஞ்சித் சிங் அவர் ஞாபகம் வந்துடுறாரு. அவரும் இவரும் ஒரே பேட்ச் தான், நைன்டி நைன் எஸ்ஐ பேட்ச் தான். ஆனால் அவர் வந்து ஒட்டுமொத்த அந்த காவல்துறையினுடைய நிர்வாகத்தையே ஒரு ஆட்டு ஆட்டுற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும். ஆனால் டைரக்ட் எஸ்ஐ சீனியாரிட்டி இது குறித்து ஒரு அற்புதமான தீர்ப்பு, ஆனால் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் தீர்ப்பு வாங்கிட்டு வந்தார். நல்ல இன்டெலிஜென்ட்டு. ஒன்லி திங் காசு வாங்கணும் காசு வாங்கணும், இது மட்டும்தான் இவருடைய ஃப்ரம் the beginning இவருடைய குறிக்கோளே அதுதான். என்ன ஒரு ஐரணி பாருங்க. அதனால் அந்த ninety nine batch direct S I அப்படின்னு ஒன்று அது நினைவுக்கு வந்துச்சு. ஆனால் பார்ப்பான் இந்த இன்ஸ்பெக்டர் இவர் அன்பு பிரகாஷ் தற்போது வரைக்கும், அதாவது அந்த இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த விஜிலன்ஸ் அரெஸ்ட் ஆகிற வரைக்கும் அவர் கன்னியாகுமரி மாவட்டம் நேசமணி நகர் காவல் நிலைய சட்டம் ஒழுங்கு ஆய்வாளர், கூடுதல் பொறுப்பாக ஆசாரிப்பள்ளம் காவல் நிலையத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய town sub division, Nagercoil town sub division. இப்போ இவர் என்னன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் ஆகி ப்ரமோஷன் ஆனோன்னா அங்கே போயிடுறாரு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு, அங்கே தான் இருக்கிறாரு. இதில் இவர் ஏற்கனவே இவருடைய இவர் மேலேயும் இவருடைய மனைவி பவுலின் ஏஞ்சலா இவங்க ரெண்டு பேர் மேலேயும் இதே விஜிலன்ஸு அந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ஒன்று நிலுவையிலிருந்து அது தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அது இவங்க ரெண்டு பேரும் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த அவங்க எடுத்த காலகட்டம் எந்த காலகட்டத்தினுடைய வருமானத்திற்கு அதிகமான காலகட்டம்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரையிலான காலகட்டத்தில் இவர் தன்னுடைய வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொத்து குறித்த ஆவணங்கள் இவருக்கான அந்த வருமான சோர்சஸ் ஆஃப் இன்கம் இதெல்லாம் கேட்டு அதில் வந்து இவர் சேர்த்தது உண்மைதான் அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இருக்கிற அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஏதோ வந்து கோர்ட் ஆறு அது இதில் கூட அவர் வந்துடுறாருன்னு வைங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே வந்துடுறாருன்னு எப்படிங்க இவ்வளோ பெரிய சப்டிவிஷனில் இவ்வளோ வைட்டல் ஸ்டேஷனில் லாண்ட் ஆர்டர் எப்படி கொடுக்குறீங்க? டிபார்ட்மெண்ட்டுடைய சாவுக்கேடு பார்த்தீங்களா? இவனுடைய பின்புலமே என்னன்னு சொல்லி பார்க்க மாட்டீங்களா? இவன் பக்கவா வந்து விஜிலன்ஸு ட்ராப் ஆகி அந்த கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் இவ்வளோ பெரிய ஸ்டேஷன் லாண்ட் ஆர்டர் கொடுத்தோம்னா பொதுவாக என்ன கோர்ட் மூலமாக வாங்கிட்டு வந்தால் கூட ஏதோ ஒரு நான் சென்சிட்டிவ் போஸ்ட் அதான் போடுவாங்க. அது போடுங்கன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லாது. அப்போ இவனுடைய அந்த பணம் வச்சிருக்கக்கூடிய செல்வாக்கு என்னென்ன வேலை செஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அப்படித்தான் சந்தேகப்படுறாப்புல இருக்கு. அந்த இவரை இன்ஸ்பெக்டர் போஸ்டிங் யார் போடுறாங்களோ அந்த அதிகாரி வரைக்கும் இவன் போய் பார்த்துருக்கான் அப்படின்றது தான் இதில் கண்கூடா தெரியுதுல்ல. அப்படி போடுவாங்களா? வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த லஞ்ச ஒழிப்பு வழக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை மறுபடியும் அதே ரொம்ப வைட்டலான போஸ்ட் அதுக்குள்ள போடுவாங்களா? சரி, what ever maybe அதில் போட்டு அந்த ஆள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கே, அவன் எப்படி திரும்ப திருந்த முடியும்? வழக்கு செலவுக்கெல்லாம் காசு வேணும்ல ஏற்கனவே வேற. அது போக அந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்டாங்கல்ல விஜிலன்ஸு, அப்பவே வந்து இவர் வீடு அதெல்லாம் ரைடு அடிச்சிருக்காங்க. அந்த ஆவணங்கள்லாம் கைப்பற்றுறதுக்கு அந்த வீடு சர்ச் பண்ணுவாங்க. அப்போ சர்ச் பண்ணும்போது ஒரு இருபது பவுன் நகை, இந்த ஆள் ஆள அக்கௌண்ட் சொல்ல முடியலை, அந்த ஒரு நகையை வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது அந்த நான் பின்னணி குறித்து கேட்கையில் களியக்காவிளையில் இவர் இன்ஸ்பெக்டராக இருக்கும் பொழுது அங்கே ஒரு ராபரி கேஸ் அக்யூஸ்ட் அவன்கிட்ட இருந்த ரெக்கவரி அது ஒரு முப்பத்தெட்டு பவுன் ஆயிருக்கு. அந்த ரெக்கவரியிலேயே வந்து பதினெட்டு பவுனை கேஸ் ப்ராப்பர்ட்டியாக காமிச்சு இருபது பவுனை தனியாக ஆட்டையை போட்டார். பக்காவாக ராபரி கேஸ் அக்யூஸ்ட் இல்லையா? அதில் ஒன்றும் போடுங்க. விஜிலன்ஸு அந்த வருமானத்திற்கு அதிக சொத்து சேர்த்த வழக்கு அது தனியாக இருக்கட்டும். இது ராபரியில் அவன் பக்காவான அக்யூஸ்ட் ஆகிறான்ல, கோ அக்யூஸ்ட் ஆகிறான்ல, அப்பயே போட்டு அப்பயே ரிமாண்டுக்கு போவேணாம. அது நீங்கள் எப்படி ஆள்னாலும் இந்த இப்போ இருபத்தஞ்சி முறை சிறை சென்றவர் கைது, முப்பது முறை சிறை சென்றவர் கைது, அந்த எம்ஓ கிரிமினல்ஸுக்கு போடுவோம்ல, அது அவனுக்கு மட்டும்தான் எம்ஓவா? போலீஸுக்கு அதுதாங்க. அவனை நீங்கள் எத்தனை வழக்கு போடுங்க, என்ன ஆனாலும் போடுங்க, எங்கே கொண்டு போய் போட்டாலும் சரி, அவனுடைய எம்ஓ இதுதான். அந்த வகையில் யாருக்கு காசு கொடுத்தாரோ என்னவோ எப்படியோ வந்து அப்புறம் மறுபடியும் இந்த நேசமணி நகர்லையாச்சும் நீ மேல் ஒழுங்காக போய் இருப்பா அப்படின்னு சொல்லி அதிகாரிகளை அறிவுறுத்திலாம் அவர் வரல. யாருக்கா காசை கொடுத்து ஏதோ வந்து நேசமணி நகர் தான் வேணும்னு வாங்கிட்டு வந்துட்டாருன்னு வைங்க. அங்கே வாங்கிட்டு வந்துட்டார்ல ஆரம்பிச்சார். அதான் இவர் வந்து எந்த வந்து வழக்கு தாக்கல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது வழக்கு ஆக்குறதா இருந்தாலும் சரி, வழக்கிலிருந்து விடுவிக்கிறதாக இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ரொம்ப குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் தான் பேசுவாராம். அந்த வகையில் அந்த கன்னியாகுமரி நாகர்கோயிலை சேர்ந்த நாகர்கோயில் வடக்கு கோணம் பகுதியை சேர்ந்தவர். ஆனால் அவர் வந்து ராஜன் என்ற சந்தை ராஜன், வயது நாற்பத்தி ஏழு. அவர் வந்து ஏதோ இந்து தமிழர் கட்சி அதனுடைய மாவட்ட நிர்வாகியாக இருக்கிறாராம். ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் பணம் வட்டிக்கு கொடுக்க வாங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. கொஞ்சம் பண வசதி இருக்குது. அப்புறம் இவ்வளோ இருந்தால் பத்தாதா போலீஸுக்கு? அது ஏற்கனவே பல ப்ரீவியஸ் கேஸ்லாம் இருக்குது. ஆனால் நிலையத்தினுடைய ஹெச்எஸ்ல இருக்காப்புல. ஹெச்எஸ்ல இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ரவுடி லிஸ்ட்டில் இருப்பாப்புல. அதெல்லாம் பழைய கேஸ் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவன்கிட்ட இருந்து ஒரு பணம் வாங்கணும், ஆனால் எப்படியோ வந்து வாங்கணும் அப்படின்னால அதுக்கு ஒரு ஆள் கிடைக்கிறாப்புல, மைக்கேல். ஆனால் அந்த மைக்கேலு அப்புறம் யாரோ ஒரு அட்வொகேட்டை வச்சு அந்த மைக்கேல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வைக்கிறாங்க, ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஸ்பியை போய் பார்க்க வச்சு அதெல்லாம் இந்த இவருடைய பின்புலம் இருக்குன்றாங்க. இவர் இந்த எஸ்ஐ விஜயன் அவருடைய பின்புலம், அப்புறம் ஒரு ஏதோ யூனிட்ல இருக்கக்கூடிய எஸ்ஐயூவோ ஏதோ சொன்னாங்க, அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டரு இவரெல்லாம் வந்து இந்த சந்தே ராஜன்ட்ட இந்த மாதிரி ஒரு வழக்கு போட்டோம்னா பணம் பறிக்கலாம், அந்த ஆள் நிறையா காசு வச்சிருக்கேன் அப்படின்னு இவங்களுக்கு கண்ணு உறுத்துது. அந்த அடிப்படையில் ஒரு பொய்யான புகாரை ஒரு வக்கீல் மூலமாக ட்ரா பண்ணி அதை கொண்டு போய் எஸ்பியை போய் பார்த்து அவங்ககிட்ட வந்து எஸ்பிகிட்ட போய் கொடுக்குறாங்க. எஸ்பிகிட்ட கொடுத்தோம்னா எஸ்பி அதை என்ன செய்வார், எந்த ஸ்டேஷனுக்கானது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவர் ஆறாம் தேதியே நம்ம ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எஸ்பியை பார்த்து கொடுக்குறாங்க. அவர் என்டார்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. இங்கே இவங்க காவல் நிலையத்துக்கு வருது, ஆசாரிப்பள்ளம் காவல் நிலையத்துக்கு. அந்த ஏரியாவை சுற்றி சொல்றாரு. அதில் என்ன அந்த கம்ப்ளைண்ட் அந்த மைக்கேல் என்ன சொல்றாருன்னா, இந்த ராஜன், சுந்தரு, ரமேஷ் இவங்க மூணு பேரும் ராஜன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு பணம் தொடர்பாக என்னை கூட்டு போய் அடிச்சாங்க, கெட்ட வார்த்தை பேசுனாங்க, கொலை மிரட்டல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தோதா வர்றது மாதிரி போட்டு அப்புறம் ஏதாவது மணி லாண்டரிங்க, ஆனால் பணம் கொடுக்கல் வாங்கல் தொடர்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிட்டு வரைக்கும் போடுறாரு. இவருடைய சட்ட புலமையை காமிக்கிறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிட்டு அதில் என்ன சொல்லுதுன்றது தெரியுமா? அது வரைக்கும் காமிச்சு ஒரு எஃப்ஐஆரை போட்டு அன்னைக்கு போட்டாங்கல்ல, அதுக்கடுத்து அது வந்து ஆறாம் தேதி எஸ்பியை பார்த்ததுனால இவங்ககிட்ட வந்து எட்டாம் தேதியே என்னமோ இங்கே வந்திருக்கு. ஒன்பதாம் தேதி அது எஃப்ஐஆர் ஆகுது. ஒன்பதாம் தேதி எஃப்ஐஆர் ஆன உடனேயே இந்த ராஜனுடைய மனைவி நேர கலெக்டரை போய் பார்க்குறாங்க, என் கணவர் மீது திரும்ப திரும்ப கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த இன்ஸ்பெக்டருக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, எங்க இருந்து என்ன ஏதுன்னெலாம் தெரியல. இந்த ராஜனே மறுபடியும் அந்த மைக்கேல்கிட்ட பேசி, யார் கம்ப்ளைண்ட்ட பேசி, ஏப்பா நான் உன்னை வந்து அந்த மாதிரி மிரட்டினா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அப்புறம் ஏன்டா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தா? ஐயா எனக்கு எதுவும் தெரியாது, என் என் கையெழுத்து பார்த்தீங்களா கிறுக்குனது மாதிரி இருக்கேன், எனக்கு அதில் என்ன எழுதியிருக்குன்னு தெரியாது, என்ன படிக்கவும் தெரியாது. ஒரு வக்கீல் சொன்னாங்க, அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னார், அவர் எஸ்ஐ சொன்னார், இதை வச்சு நான் போய் எஸ்பியை போய் பார்த்தேன், அந்த புகாரை கொடுத்தேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். அதில் உங்களை பற்றி என்ன சொல்லியிருக்கு ஏது சொல்லியிருக்குன்னு எனக்கு தெரியாது அதை அப்படின்னு அவர் சொல்றாரு இவர்கிட்ட. அதை இவர் ரெக்கார்ட் பண்ணிடுறாரு.
ஆமா, அவங்க ஸ்டேஷன்ல என்ன சொன்னா, நீங்க பெயில் போடுங்க, பெயில் போட்டு இறங்கிருங்கங்காங்க.
சரி.
ஆமா, பெயில்ல இறங்குனா அடுத்தா கையெழுத்து போடணும்.
இப்ப அண்ணனுக்கு நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க, நான் செய்வேன், அவ்வளவுதான்.
இல்ல நம்ம வந்து நீங்க வந்து மூ- மூணாம் தேதி எங்க வீட்டுக்கு வந்தீங்களா சொல்லுங்க?
இல்ல வரல.
வரல. எங்க வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது. இது வரைக்கும் வீடு பால் காய்ப்பு காட்டு வச்சியா நான் வரல.
வரல. ஆ?
ஆ
ஆமா, எங்க வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. மூணாம் தேதி நீங்க எங்க வீட்டுக்கு வந்த மாதிரி நான் எங்க வீட்டுல வச்சு உங்களை நான் அடிச்ச மாதிரி தான் அங்க கம்ப்ளைண்ட் போட்டிருக்காங்க.
சரி.
ஆமா, அங்க ஸ்டேஷன்ல என்ன சொல்றாங்க, நாய்க்கு நீங்க பெயில்ல இறங்குங்க, ஆ?
ஆ
இறங்குன்னு சொல்லுவாங்க.
சரி.
நான் இப்ப பெயில் போட்டாக்கி எனக்கு என்ன ஆகும்? வியாழக்கிழமை தான் பெயில் வரும்.
சரி.
அதுல நீங்க வந்து பெயிலுக்கு வந்து ராஜன் இதுல கிடையாது, ராஜன் வீட்டு நான் போகலன்னு சொன்னாக்கி தான் எனக்கு பெயிலும் கிடைக்கும்.
சரி.
ஆமா, அப்ப நம்ம எப்படி செய்யலாம் சொல்லுங்க?
நான் இப்போ ராஜன் வீட்டுக்கு போகல, நான் ராஜனை பார்க்கலன்னு யார்கிட்ட சொல்லணும்? அதை சொல்லுங்க, நான் சொல்லேன். யார்கிட்ட சொல்லணும்?
கோர்ட்ல வந்து சொல்லணும்ல, கோர்ட்ல.
கோர்ட்ல வந்து சொல்லணும், அப்படிதானே?
ஆமா ஆமா.
யாரு? இந்த ராஜன் ரெக்கார்ட் பண்ணதை கொண்டு போய் எஸ்பிடியே போய் காமிக்கிறார். காமிச்சோடனே எஸ்பி இந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு, ஏப்பா அதை எம்எஃப் பண்ணிடுறியா, சும்மா வந்து அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க போல, அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னு இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு சொல்றாரு. நார்மலாகவே போச்சுல, எம்எஃப் தானே அந்த வழக்கு. அதன் பேரில் இவர் மறுபடியும் போய் அங்கே போய் பார்க்க போறாரு. யார் அந்த பத்தாம் தேதியே வந்து போய் பார்க்க போறாரு. பத்தாம் தேதி நைட்டுக்கு வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. அதே நாளில் பத்தாம் தேதி நைட்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு அவர் வீட்டில் போய் பார்க்குறாரு, அந்த இன்ஸ்பெக்டருடைய வீட்டுக்கு. அங்கே போனோம்னா அந்த பத்தாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் டைம் காமிக்கிறாங்க. விஜிலன்ஸினுடைய மொத்த எஃப்ஐஆர் போட முடியாது, அதனுடைய ஃபர்ஸ்ட் பேஜ் மட்டும் போட்டிருக்கேன் பாருங்க. அந்த DO TR அதெல்லாம் பார்த்துக்குங்க. ஆனால் அதனால இந்த கண்டென்ட் ஆஃப் the F I R வேண்டியதில்லை உங்களுக்கு. ஆனால் அதனால அங்கே போய் பார்த்த உடனே இவர் தொடர்ச்சியாக அந்த பத்து பத்துல இருந்து இருபத்தி மூணு பத்து வரைக்கும் அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்குறாரு. ஒரு எண்பத்தையாயிரம் வாங்குறாரு, ஒரு ஐம்பதனாயிரம் வாங்குறாரு. அப்புறம் சதீஷ்ன்ற ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அவருடைய ஒய்ஃப் நேமுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் அனுப்ப சொல்றாரு. இப்படிலாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் இப்போ ரெக்கார்டு எடுத்திருக்காங்க. ஆனால் அது போக எனக்கு இன்னும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கொடுத்து வச்சவரில் கணக்கு கணக்கு போட்டு பார்க்கையில இது பாக்கி இருந்திருக்கும் போல, அதனால ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் தரணும் அப்படின்றாரு. அதுக்கடுத்து தான் போறாரு. இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த சந்தை ராஜன் விஜிலன்ஸுக்கு போய் போறாரு. ஏற்கனவே இவ்வளவு காசு கொடுத்துருக்கான் இல்லையா, விட்டு தொலைஞ்சிட வேண்டியதானே. அதே வந்து ஏதோ ஒரு உங்களுக்காக கொடுத்துருப்பேன், அது வரைக்கும் விஜிலன்ஸ் ஞாபகமே இல்லையே அந்த ஆளுக்கு, போகணும்னு தோணவும் இல்லையே. ஏதோ கேட்க கேட்க கொடுத்துருக்காப்ல, எண்பத்தாயிரம் கொடுத்துருக்கேன், அப்புறம் ஒரு ஐம்பதனாயிரம் கொடுத்துருக்காப்புல, அப்புறம் யாரோ ஒரு போலீஸ் பொண்டாட்டி பேருக்கு பதினஞ்சாயிரம் அனுப்பியிருக்காப்புல, போதும்னு விட்டு தொலைஞ்சிருந்தீங்கன்னா ஆனா விட மாட்டேன், அந்த ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அங்கே போய் சொல்றாரு. சரின்னு இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதிமூணு முப்பது மணிக்கு அங்கே வந்து விஜிலன்ஸ்ல இது டிஆர், அந்த விஜிலன்ஸ் தான் காமிக்கிறாங்க. DO time வந்து காமிக்கல, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் காமிக்கிறாங்க.
அப்போ கிரைம் நம்பர் பதினொன்று அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த section seven of P C act அது போட்டுறாங்கன்னு வைங்க. அன்னைக்கு நைட்டு அதே இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்ஸ்பெக்டருடைய வீட்டில் கொண்டு போய் அந்த பினாத்திலின் பவுடர் தடவுன பணத்தை போய் கொடுறா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டு பின்னாடியே இருந்த டீமு அவரை ரெண்டு ஹேண்டாக தூக்கிடுச்சு. தூக்கி தூக்கணுன்னா அப்புறம் விசாரிக்கையில தான் ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவாங்களே, எவனா இருந்தாலும் பணம் வாங்கையில நெஞ்சை நிமித்திக்கிட்டு வந்து பணம் வாங்குவேன். அப்புறம் உன ரெட் ஹேண்டாக பிடிச்சோன்னா நெஞ்சை பிடிக்க ஆரம்பிச்சிருவேல. அதே மாதிரி நெஞ்சை பிடிச்சா அப்புறம் ஆசாரி பண்ண மருத்துவமனையில் இருந்தாப்புல ரெண்டு நாள் வரைக்கும் இருந்தாப்புல. எப்போ நீங்கள் இந்த ஊர் காசு ஊர் பணம் இதுகளை அடித்து இப்படி போட்டீங்கன்னா அப்படித்தாங்க நம்மளை அறியாமையே அவ்வளோ அக்லியாக மாறிடுவோம். அது எதுக்கு ஒரு நார்மலாக நல்லா இருக்குது. எவ்வளவு இவருடைய அந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் அந்த போட்டு விட்டுருக்கேன் பாருங்க. ஆனால் அது பார்த்தோம்னா இடுக்கியில் வாங்கி வச்சிருக்கிறாராம், இங்கே வாங்கி வச்சிருக்கிறாராம். ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, ஆனால் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, இவருடைய மனைவி இருக்காங்க, அதையும் சேர்த்து விட்டாங்க கே கேஸில். இப்போ ரெண்டு பேரும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இதில் எப்படி நீ வச்சிருக்கிறதா வாழ்க்கை, அனுபவிக்கிறது தானே வாழ்க்கை. நீ வச்சிருக்கிறது கட்டுக்கட்டா பணம் வச்சிருக்க, டாக்குமெண்ட் வச்சிருக்க, பூரா பேப்பர் தானே, ஏதோ ஒன்று அனுபவிக்கணும்ல. ஆனால் அனுபவம் தான் வாழ்க்கையா வந்து கருத முடியுமே தவிர வைத்திருத்தல்ன்றது உங்களுக்கு சுமை தானே, எவ்வளவு தாங்கிக்கிட்டே இருப்பீங்க. இப்போ பாருங்க, நீங்க இவ்வளவு வச்சிருந்து என்ன செய்ய? இன்னும் இந்த ஆளுக்கு அவ்வளோதான், ஒரு ரெண்டு வருஷமா என்னமோ இருக்கு. பிரியமானவர்களே, பழி வாங்க பழி வாங்குவதும் கைமாறு செய்வதையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்கள் எதிரிகள் பசியோடு இருந்தால் அவர்களுக்கு உணவு கொடுங்கள் அப்படின்னு அதுதான் வசனம் வரும். ஆனா அந்த பழி வாங்குதலை எப்ப நான் பார்த்துக் கொள்கிறேன்னு சொல்லி அந்த கர்த்தர் சொல்றது எப்ப கொண்டு வந்து கோர்க்கிறார் பார்த்தீங்களா? இந்த வயசுல எல்லாம் பிடிச்சோம்னு வைங்க, சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்பயுமே வந்து அந்த டைம் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ரெட் ஹேண்டா அந்த இதுக்குன்னு சொல்ல வரல, சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு பிரைவேட் கேஸை போட்டு விட்டான்னு வைங்க, ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் நம்ம வாட்டுக்கு பத்து வருஷம் அலையணுங்க. எப்படி வாய்தா வாய்தா போகணும், எப்படி போவீங்க? அலைய முடியுமா? நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல வேலை பார்த்துருப்போம், ஒரு இடத்துல வந்து நீங்கள் வாய்தாவுக்கு போகலைன்னா வாரண்ட் ஆயிரும். அவர் சும்மா பார்ப்பாரா? ஏதோ வந்து அந்த நேரத்துக்கு நீங்கள் வேலை பார்த்த பழக்க வழக்கத்துக்கு யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு அட்வொகேட் சும்மா கூட பார்த்துருக்கலாம். எப்படினாலும் வாய்தா கேஸ் அந்த ஜூனியருக்கு போட்டு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், உங்களை போட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனால் சும்மா ஒரு அலைச்சல் வேற இருக்கு, எந்த ஊரில் நடக்கும்னு தெரியாது, அந்த ஊருக்கு போகணும், அந்த ஜூனியர்கிட்ட நீங்கள் வந்து ப பணம் கொடுக்கணும், சும்மா நீங்கள் போனாலே பணம் கொடுக்கணும். எத்தனை வயசு வரைக்கும் அலையுவீங்க, எப்போ முடியும்னு தெரியாது. ஒரு கன்விஷன் ஆகி போச்சுன்னா என்ன செய்வீங்க? அதனால இதை இதுகளுக்காக தான் சொல்கிறேன். இன்னும் சொல்ல போனால் கூடுதல் கவனமாக at the time of retirement குடும்பம் பார்க்கணும். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டு நம்ம அமைதியாக அமைதியான வாழ்க்கைக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி வந்துடணும். இதில் பாருங்க, ஆனால் இந்த ஆள் மட்டும்தான் இப்போ பிடிச்சிருக்காங்க. அதுலேயும் பாருங்க, அந்த அன்னைக்கு எஃப்ஐஆர் போட்ட ஆள் இருக்கான் பாருங்க. அப்படியே உனக்கு வந்து எஸ்பிட்ட இருந்து ஒரு கரண்ட் பேப்பர் வந்துச்சுன்னா அப்படியே உடனே எஃப்ஐஆர் போட்டுருவீங்க. அந்த விஜய் அன்னைக்கு நிலைய பொறுப்பில் இருந்தவர் அப்படி போ போட்டுருவீங்களாங்க? ஒரு ஆர்டினரி ஒரு கரண்ட் பேப்பர் என் ரெஃபரன்ஸ் போட்டு ஒரு பேப்பர் வரும், அதுக்கு என்னவா விசாரிச்சு பதில் எழுதுவீங்க.
ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கே காசு வாங்குவீங்க. அப்படி வந்தன்னைக்கே ஏன்னா இவர்கிட்ட எஃப்ஐஆர் போட்டால் தான் பணம் வாங்க முடியும் அப்படின்னு போட்டு பணம் வாங்கியிருக்கீங்க. அதனால அந்த விஜயன் பார்க்கணும். அப்புறம் இதில் யாரோ சதீஷை என்னமோ சொன்னாங்க, அவருடைய அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி, அது பார்க்கணும். அவங்க எல்லாம் வந்து இந்த விஜிலன்ஸில் கேஸில் சேர்க்கணும். அப்புறம் இதற்கு பின்புலமாக ஏதோ ஒரு யூனிட்ல இருக்கிறாரு நாங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயூவை என்னமோ சொன்னாங்க. அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் இந்த பின்னணியில என்ன செய்யறாரு அப்படின்ற பார்க்கணும். விஜிலன்ஸ் தான் பார்க்கணும். ஆனால் முக்கியமாக வந்து இவ்வளோ பெரிய சொத்து குவிப்பு வழக்கில், இவ்வளவு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் இருந்தவன் எப்படிங்க இதுக்கு வர முடியும் நேசமணி நகர் காவல் நிலையத்துக்கு? அது மிகப்பெரிய ஆச்சரியம். அதெல்லாம் ஒரு பார்க்கையிலே தெரியுது, அவ்வளோ எக்ஸ்பிளிசிட்டாக தெரியக்கூடிய கேவலம் அது. அதனால இதெல்லாம் வந்து பப்ளிக் நல்லா உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. ஒரு செயலுக்கு இந்த போலீஸுக்கு என்ன தண்டனை, என்ன செய்யறாங்க அப்படின்னு. ஒண்ணுமே தண்டனை கிடையாது. அதுதான் சொல்றேன்ல, இவ்வளவு பெரிய தண்டனையில் மாற்றவர் அவ்வளவு பெரிய காவல் நிலையத்தில் இருக்கிறாரு. அதற்கு பிறகு பார்க்கும் பொழுது பாராட்டுதலுக்குரியது என்னன்னா, இப்ப கன்னியாகுமரி மாவட்ட எஸ்பி அவர் வந்து திரு ஸ்டாலின் ஐபிஎஸ் அவங்க வந்து நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஏற்கனவே அட்வர்ஸில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸு, எஸ்ஐஸு, அந்த எஸ்பி போலீஸு எல்லாத்தையும் ஒரு மாற்றத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. ஆனால் அவர் தரோலி ஆனஸ்ட். ஏற்கனவே அவருக்காக மட்டுமே ஒரு எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் கன்னியாகுமரி எஸ்பிக்கு நம்ம ஒரு பதிவு போட்டோம். அதே மாதிரி தான் இப்பயும் சொல்கிறேன், அது ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ்பிக்கு தெரியாமல் எதுவுமே அசைய முடியாது. அதனால் அந்த வகையில் இந்த ஆள் மீது எடுத்த நடவடிக்கை மிகச்சிறப்பான நடவடிக்கை. இவன் ரிட்டையர்ட் ஆக முடியாது, இவனுடைய பென்ஷன் பெனிஃபிட் போச்சு, எத்தனையோ கோடிக்கணக்காக சேர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. கான்ஃபிஸ்கேட் பண்ணுங்க. ஏன்னா டிபார்ட்மெண்ட்ல இவனுக்கு எந்த பின்புலமும் கிடையாது, எந்த இதுவும் ஒன்லி திங் போலீஸ் வேலை பார்த்தது தவிர எதுவும் கிடையாது. அப்படின்னால அதை எல்லாத்தையும் வந்து கான்ஃபிஸ்கேட் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஒய்ஃபு இவன் ஆல்சோ தண்டிக்கப்படணும். ஒரே பொம்பளை பிள்ளை, அதுக்கு பிடிச்சி தேவையில்லாமல் உன் பேராசை அந்த கிரீடி தான் இப்பயும் மாட்டி விட்டுச்சு அப்படின்றத உணரணும். அது கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் போல இருந்துச்சுப்பா. நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவு இல்லை பார்ப்போம். வணக்கம்.